Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே நாம் கடந்த நாட்கள் நடத்த மணமக்கள் தகவல் முகாமில் ஏராளமானவர்களுக்கு திருமணம் முடிந்துவிட்டது. சந்தோஷமான செய்தி. ஒரு சிலருக்கு திருமணம் முடியவில்லை என்பதற்காக பலருடைய பாரங்களை சுமந்து கடந்த தினங்களாக நாற்பது நாள் ஃபிக்ஸ் செய்து ஜெபம் பண்ணிக்கொண்டே வருகிறோம். இன்று முப்பத்தி நான்காவது நாள். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த நாட்கள் முடிந்த பிறகு ஒரு சின்ன கூடுகை வைக்கலாம் என்று தீர்மானித்தோம். அந்த கூடுகையை வருகிற மே மாதம் ஒன்றாம் தேதி சுயவரமாக தீர்மானித்து நடத்தலாம் என்று முடிவு செய்திருக்கிறோம். ஆனபடினாலே வருகிற மே மாதம் ஒன்றாம் தேதி கும்பகோணத்தில் வைத்து ஏற்கனவே ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான முகாம் நடைபெற்ற அதே இடத்தில் காலை ஒன்பது மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் முகாம் நடைபெற இருக்கிறது. இது மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். ஏனென்றால் கடந்த நாட்கள் முழுவதும் ஜெபித்து வருகிற ஜெபத்தை முன்னிட்டு யார் யார் மிகுந்த பாரத்தோடு கவலையோடு இருக்கிறார்களோ அவர்களுக்காக எங்கள் மனசுக்கு நிம்மதியாக ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். ஆகவே தயவு கூர்ந்து இந்த சுயவரத்தில் எல்லாரும் கலந்து கொள்ள முயற்சியுங்கள். தெரியாதவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அநேகர் வேறு விதமாக செய்கிறார்கள். நாங்கள் இதை கர்த்தருக்கு முன்பதாக தியாகமாக செய்கிறோம். நான் யாருக்காகவும் எந்த விஷயத்திலும் விட்டு கொடுத்து போகிறது, பயந்து போகிறதெல்லாம் கிடையாது. எனக்கென்ன நான் ஒரு வழி வைத்திருக்கிறேன். அதை தேவ சித்தத்தின்படி மிக நேர்மையாக எனக்கு மனரம்யமாக அதை செய்து வருகிறேன். ஆகவே நான் யாரை குறித்து கவலைப்பட்டு எதற்காகவெல்லாம் தயங்கி வேற மாதிரி நடந்து கொள்கிற நபர் அல்ல. ஏனென்று சொன்னால் இந்த இது நடத்துகிறதிலே நிறைய சம்பாதிக்கிறார் என்று சிலர் நினைக்கிறார்கள். சிலர் இதை பகையாக பார்க்கிறார்கள். யாருடைய லாபத்தையோ நான் தட்டி விடுகிறா, இதெல்லாம் எனக்கு அதை குறித்தெல்லாம் கவலை இல்லை. வாழ்கிறது ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் என் தலைமுறை கடந்து போனாலும் நான் நன்மை செய்தவன் என்கிற பதிவை இந்த சமூகத்துக்கு விட்டு செல்வதில் நான் கவனமுள்ளவனாக இருக்கிறேன். நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொள்வதில் பெருமை அடைகிறேன். ஏனென்று சொன்னால் என்னுடைய செயல்பாடுகள் எல்லாவற்றிலுமே தேவனுக்கு பிரியமானதை செய்ய முயற்சிக்கிறேன். அதே ஒரு வாய்ப்பு தான் இதுவும். ஆகவே தயவு செய்து அன்றைக்கு வருவதற்கு எல்லாரும் முயற்சியுங்கள். அநேகருக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துங்கள். நாம் கும்பகோணத்தில் வருகிற மே மாதம் ஒன்றாம் தேதி சந்திப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.